திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1291 முதல் 1300 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1291. 10. வைரவ சக்கரம். அறிந்த பிரதமையோடாரும் அறிஞ்சி அறிந்தவ சத்தமி மேலிவை குற்றம் அறிந்தவை ஒன்று விட்டொன்று பத்தாக அறிந்த வளமதுவாக நடவே. பிரதமை, துவதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி என மொத்த திதிகள் 15 ஆகும். வைரவ சக்கரம் அமைக்க அறிந்த முதற்கோட்டோடு 6 ரேகைகள் மறித்து எழுதி அதற்கு மேல் 7 வரைகளை கீறி சக்கரம் வரைய வேண்டும். அதில் ஒன்று விட்டு ஒன்றாக அறைகளில் ய என்ற 10 சூலமாக உருவம் வர நிறுத்திய இச்சக்கரத்தில் 36 கட்டங்கள் வரும். அதில் வைரவர் மந்திரங்களை அமைத்து வலப்பக்கமாகவே உருவேற்ற வேண்டும். அதையே ஆறாதாரங்களில் நிறுத்தி 7ஆம் இடமான சகசத்தலத்தில் சேர்த்து 10ஆம் வாசல் அறிந்து சூரியன் நின்ற சுழுமுனை வழியாக வாசியை நடத்தி சோதியை தியானிப்பாய். பாடல் எண் 1292. நடந்த வைரவன் சூழ கபாலி கடந்து பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே. அவ்வாறு வைரவரை நினைத்து தியானம் செய்பவர் உள்ளத்தில் இடம் கொள்ளும் வைரவர் கைகளில் சூலத்தையும் கபாலத்தையும் தாங்கி நின்று காட்சி தருவார். இவ்வாறு வைரவ கடவுளை வழிபடுபவர்கள் தன் பகைவரை கண்ணால் கோபத்துடன் பார்த்தால் அழிந்து போய்விடுவர். அவர் மேல் கருணை காட்டாது உயிரை கொண்டு இறந்த உடலை பந்தாடவும் செய்து விடுவர். ஆதலால் எல்லா பகையையும் ஒழிக்க வைரவரை பணிந்து வணங்கிடுங்கள். பாடல் எண் 1293.
ஆமெல பூண்டருளாதி வைரவன் ஆமே கபாலமும் சூலமும் கை கொண்டங்கு காமே தமருக பாசமும் கையது வாமே சிரத்தொடு வாளது கையே. ஆன்மாக்களின் பக்தியை கண்டு அவை விரும்பும் வண்ணம் விரும்பியதை தந்தருளும் கருணை நிறைந்த முதன்மையான தெய்வம் வைரவர். இவர் 6 திருக்கரங்களை உடையவர். இவர் கைகளில் கபால ஓட்டையும் திரிசூலத்தையும் தாங்கி நிற்பார். இன்னும் இரு கைகளில் தமருகமும் பாசமும் கொண்டு மற்ற இரு கைகளில் வெட்டுண்ட அரக்கன் தலையும் வாளையும் உடையவராய் விளங்குவார். பாடல் எண் 1294. கையது வாரும் கருத்துற நோக்கிடு மெய்யது செம்மை விலங்கு வைரவன் துய்யருளத்தில் துளங்கு மெய்யுற்றதாய் பொய் வகை விட்டு நீ பூசனை செய்யே. வைரவரின் 6 திருக்கரங்களும் அதில் அமைந்தவைகள் காட்டும் தத்துவங்களையும் அறிந்து கருத்துடன் நோக்கி தவம் செய். அவனது திருமேனி செம்பொன் போன்ற சிவந்த நிறமுடையதாக விளங்கும். இக்கடவுளை தூய மனதோடு தொழுபவர் உள்ளத்தில் பூரண மெய்ப்பொருளாய் சோதி ஒளியுடன் துலங்கி நிற்பார். எனவே பொய்யான புற சடங்குகளை விட்ட நீ மெய்யான பக்தி பூண்டு உள் அன்போடு வைரவரை பூசை செய்வாயாக. பாடல் எண் 1295. பூசனை செய்ய பொருந்தியோராயிரம் பூசனை செய்ய மதுவுடனாடுமாள் பூசனை சார்ந்து சவாது புழுகுனை பூசனை செய்து நீ பூசவை வேண்டுமே. வைரவரை பூசை செய்ய ஓர் ஆயிரம் சிவ பஞ்சாட்சரங்களை உருக்கொடுத்து அர்ச்சனை செய்து தேன் அபிஷேகம் செய்து நிவேதானம் செய்தால் அப்பூசனையில் மகிழ்ந்து வெளிப்பட தோன்றி ஆடிடுவான். சந்தனம், சவ்வாது, புனுகு போன்ற வாசனை பொருளை மேலே சாத்தும்படி செய்து உள் அன்போடு நீங்கள் வைரவரை வழிபாடு செய்ய வேண்டுமே. பாடல் எண் 1296. வேண்டியவாறு கலகமுமாயிடும் வேண்டியவாறினும் மெய்யது பெற்ற பின் வேண்டியவாறு வரும் வழி நீ நட வேண்டியவாறது வாகும் கருத்தே. இவ்வாறு பூசை செய்து வைரவரை வேண்டி வர வேண்டியவாறு உன்னுடைய பகைவர்களுக்கு கலகமும் கலக்கமும் உண்டாயிடும். நீ வேண்டிய வண்ணம் 6 வித்தைகளும் கைவர பெற்றுவிட்டால் மேலும் நீ விரும்பிய மெய்நிலை அடைந்திட மெய்ப்பொருள் வழியில் உண்மையாய் பாடுபட்டு நீ நடந்து வா. வைரவரின் அருளால் நீ வேண்டியவாறெல்லாம் விரும்பிய யாவும் உன்னை வந்து சேரும். கருத்தாய் நின்று வைரவரை தியானம் செய். பாடல் எண் 1297. சாம்பவி மண்டல சக்கரம் சொல்லிடில் ஆம்பதம் எட்டாக விட்டிடின் மேலதாம் காண்பதன் தத்துவ நாளுள் நயனமும் நாம் பதம் கண்ட பின் நாடறிந்தோமே. சாம்பவி மண்டல சக்கரம் என்பது சிவலிங்க வடிவமான சக்கரம். அது அகாரம் என நின்ற திருவடியின் மேலாக நின்றதுவாம். காணும் அத்திருவடியில் தத்துவமாக நின்ற மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் என இருந்த அந்த கரணங்கள் நான்கும் கண்ணில் தான் பொருந்தி நிற்கும். நம்முள் நின்ற அத்திருவடியே உண்மை என்ற அப்பெரும் பதம் கண்டு நாம் சேர்ந்தால் நம்மை இந்நாடே தானே அறியும். நம்மை உலகறிந்த உத்தமராக உயர்வடையச் செய்யும். பாடல் எண் 1298. நாடறி மண்டலம் நல்லவி குண்டத்து கோடர வீதியும் கொணந்துள் இரண்டலி பாடறி பத்துடன் ஆறு நடுவீதி ஏடர நாலைந்திட வகையாமே. நாடே அறியச் செய்த நல்ல இக்குண்டமாகிய சாம்பவி மண்டல சக்கரத்தை எந்திரமாய் அமைக்க கோணுதல் இல்லாமல் இரண்டு பக்கங்களிலும் வீதிகளை வரைய வேண்டும். உள்வீதி 8ஆகவும் நடுவில் இருக்கும் வீதி 16ஆகவும் வரைந்து 4 மூலைகளிலும் இடையே 4 இடம், பின் நடு இடம் ஒன்றும் அமைக்க வேண்டும். விந்து ஒன்று, அதை சுற்றி இரண்டாம் வீதி 8, மூன்றாம் வீதி 16 என அமைந்ததே சாம்பவி மண்டல சக்கரம். பாடல் எண் 1299. நாலைந்திட வகையுள்ளதோர் மண்டலம் நாலு நல்வீதியுள் நல்ல லிங்கமாய் நாலு நற்கோணமும் நன்னாளி லிங்கமாய் நாலு நட்பூ நடு நன்னளவாரே. 20 கோடுகள் கொண்ட இச்சக்கரத்தில் 4 நல் வீதியுள் நடுவாக நின்றது லிங்க வடிவம். 4 4 வீதிகளிலும் 4 4 லிங்கங்கள் அமைக்க அவற்றின் இடைவெளியான 4 கோணங்களிலும் 4 பூக்களும் நடுவிலும் அவ்வாறே பூவை அமைக்க சாம்பவி மண்டல சக்கரமாகும். இதில் பரம்பொருள் விளங்கி தோன்றிடும். பாடல் எண் 1300. ஆறிரு பத்து நாலஞ்செழுத்தஞ்சையும் வேறொருவாக விளைந்து கிடந்தது தேரு நிருமல சிவாய நம என்று கூறுமின் கோரி குறைகளும் இல்லையே. இச்சக்கரத்தில் ஐந்தெழுத்து 51 அட்சரமாக விளைந்து நின்றது. அதிலேயே ஆன்ம தத்துவங்கள் 36 பதிந்து கிடந்தது. இதனுடன் தூய்மையான அனாதி மந்திரமான சிவாய நம என்ற ஐந்தெழுத்தை உச்சரித்து தியானியுங்கள். சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரித்து வர நன்மை வருமே அன்றி வேறு ஒரு குறையும் இல்லாது போய்விடும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.